அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. மேஷ ராசி. இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், அதே நேரம் அவங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். மேஷ ராசிக்கு உகந்த தெய்வம் சொல்லி பார்க்கும்போது சஷ்டி தேவி. இந்த சஷ்டி தேவி யார் அப்படின்னா முருகப்பெருமானின் மனைவியாகப்பட்ட தெய்வ யானை தான் இந்த சஷ்டி தேவி. சஷ்டின்றது திதியா உங்களுக்கு தெரியும். அதே நேரம் சஷ்டியில் இருக்க அகப்பையில் வரும். சஷ்டியில யார் ஒருத்தர் வந்து விரதம் இருக்காங்களோ அகப்பையில் இருக்கக்கூடிய கர்ப்பப்பையில் அந்த கரு தங்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சஷ்டியில் இருக்க அகப்பையில் வரும் அப்படின்வாங்க. ஆனா இந்த சஷ்டி தேவியினுடைய மகத்துவம் தெரியுமான்னா யாருக்குமே தெரியாது. ஏன் முருகர் வழிபாடு செய்துகிட்டு இருக்கக்கூடிய தொன்று தொற்று இருக்கக்கூடிய பக்தர்களுக்கே சஷ்டி தேவியை பத்தி தெரியறது கிடையாது. இது எங்க குருமார்கள் எங்களுக்கு சொல்லி தந்த ஒரு முறைகள்ன்றதுனால எல்லோரும் பயனடையணும், எல்லாருக்கும் எல்லாமும் தெரியணும் அப்படிங்கிறதுனால தான் இதை பத்தி நாங்க சொல்றோம். இந்த சஷ்டி தேவியினுடைய ஒரு தன்மையாகப்பட்டது என்ன அப்படின்னா, அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்புல ஒரு குழந்தையும் கையில ஒரு குழந்தையும் வச்சிருப்பா. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூனையை வாகனமாக கொண்டிருப்பா. வேற எங்கேயுமே எந்த தெய்வத்துக்கும் இந்த மாதிரி ஒரு தன்மை கிடையாது. இந்த சஷ்டி தேவியினுடைய வழிபாடு மேஷ ராசி அன்பர்களுக்கு அற்புதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வழிபாடு. ஒவ்வொரு சஷ்டி, அந்த ஒவ்வொரு சஷ்டிலையும் நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் இந்த சஷ்டி தேவியினுடைய படம். இந்த படம் வந்து நீங்க தேடி பாருங்க, உங்களுக்கு கிடைக்குதான்னா. இல்லை அப்படின்னா எங்க ஆலயத்தினுடைய அலைபேசி நம்பரை தொடர்பு கொள்ளுங்க, நாங்கள் அதுக்கு உண்டான வழிமுறைகளை நாங்கள் பார்க்குறோம். இந்த சஷ்டி தேவியனுடைய வழிபாடு மறைந்து விட்ட ஒரு வழிபாடாக இருக்கிறதுனால இது வந்து பெருசாக யாருக்குமே அதனுடைய புகைப்படம் எப்படி இருக்குன்னு கூட தெரியறது இல்லை. தேடினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த தேவியை என்ன பண்ணணும் அப்படின்னா பிரேம் போட்டு இல்லத்தில் மேஷ ராசிக்காரர்கள் வைத்து அந்த இடத்துல நீங்கள் புங்கை எண்ணெயில் கொண்டு ஒரு வழக்கு, நீங்கள் காமாட்சியோ குத்த வழக்கோ இல்லை வந்து எந்த ஒரு வழக்காக ஒரு வழக்கு சஷ்டியின் போது அந்த வழக்கை பொருத்தி நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா சஷ்டியில் தான் செய்யணும். செய்து முடித்துட்டு நீங்கள் முருகனுடைய ஆலயத்துக்கு, அதாவது வள்ளி தெய்வானையோட முருகர் இருக்கக்கூடிய ஆலயமாக பார்த்து அந்த ஆலயத்துக்கு போய் ஒரு அர்ச்சனை செய்து அந்த செண்பக மலரை வந்து அங்கே முருகப்பெருமானுக்கு சாத்திட்டு நீங்கள் இல்லத்துக்கு வரணும். காரணம், அதாவது இந்த வருடம் முழுக்க அளப்பரிய பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த 2024 இந்த முழு பலனை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வழிமுறையை மட்டும் நீங்கள் செய்து பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகி வாழ்க்கையில மென்மேலும் நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்றங்களும் உங்க வாழ்க்கையில இருக்கும். காரணம், சஷ்டியின் அருள் சாதாரண அருள் கிடையாது. அதுவும் சஷ்டி திதியில் செய்யக்கூடிய இந்த பரிகார முறையான இந்த பூஜை முறை கண்டிப்பாக அளப்பரிய பலனை அள்ளி தரும். ஜெய் சாய்ராம்.